இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
இன்று நமது சோம்பேறித்தனம்தான் சந்தையில் விற்கப்படும் உடனடி உணவுப் பொருட்களின் பிறப்பிற்கு முதன்மை காரணம். இது போதாமல் 4 நாளைக்கு சேர்த்து சமைத்து ஃப்ரிட்ஜில் வைத்து விடுவோம் அல்லது வாரத்திற்கான காய்கறிகளை மொத்தமாக வாங்கி ஃப்ரிட்ஜில் அடைத்து வைத்து விடுவோம். இன்னும் சிலர் ஏற்கனவே பதப்படுத்தி ஃப்ரிட்ஜில் அடைக்கப்பட்டு மால்களில் விற்கப்படும் உணவுப் பொருட்களை வாங்கி வந்து அவர்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்துகின்றனர். இது எவ்வளவு கொடியது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த வகையில் சில பொருட்களை நீங்கள் கட்டாயம் ஃப்ரிட்ஜில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அது உங்கள் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்க கூடும். மூலிகை உணவுகளை ஃப்ரிட்ஜில் வைப்பதனால் அது விரைவாக வாடிவிடும் மற்றும் சத்து இழந்துவிடும். இதற்கு மாற்றாக ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதனில் மூலிகை வகை உணவுகளை வைக்கலாம். இது சீக்கிரமாக வாடாமல் இருக்கவும் வீணாகாமல் இருக்கவும் உதவுகிறது. உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைப்பதால் அதன் சுவை குறைந்துவிடும். இதற்கு மாறாக காகித பைகளில் உருளைக்கிழங்குகளை வைக்கலாம். பிளாஸ்டிக் பைகளில் வைப்பதை முற்றிலுமாக தவிர்க்கவும். இது விரைவாக காய்கறிகளை அழுகி போக செய்துவிடும். பழங்களை அறுத்து வைத்த பின்பு ஃப்ரிட்ஜில் வைப்பதை தவிர்த்து விடுங்கள். இது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். கிருமிகளின் தாக்கம் அதிகம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதற்கு பதிலாக முழு பழங்களாக வைத்து தேவையான போது அரித்து சாப்பிடுங்கள். வெங்காயங்களை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். இது ஒரு வகையான துர்நாற்றம் ஏற்பட காரணமாகிவிடும். வெங்காயத்தை காகித பைகளில் வைத்தாலே போதும். தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைப்பதனால் அதன் சுவையில் மாற்றம் ஏற்படும். மற்றும் தக்காளிகளை ஃப்ரிட்ஜில் வைப்பதனால் அவை சீக்கிரம் பழுத்துவிடும். பழுத்த தக்காளியை 2 நாட்களுக்குள் பயன்படுத்தி விடுவது நல்லது. கெட்சப், சாஸ் போன்ற உணவுகள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க அவசியமே இல்லை. அவை விரைவில் கெட்டுப்போகும் தன்மையற்ற உணவுகள். தானிய உணவுகள். சமைக்கப்பட்ட தானிய உணவுகள் காலையிலேயே சாப்பிடுவது உடலுக்கு நல்லது. அதை ஃப்ரிட்ஜில் வைப்பதனால் அது ஒரு மாதிரி சுவை இழந்து சத்து இழந்து வீணாகிவிடும். எண்ணெய்கள் பொதுவாக கெட்டுப்போகாது. ஒருவேளை அது குறைந்த செறிவூட்ட பெற்ற கொழுப்பு உடைய எண்ணெயாக இருந்தால் அவற்றை ஃப்ரிட்ஜின் கதவு பகுதிகளில் வைக்கலாம். அல்லது நட்ஸ் வகை சார்ந்த எண்ணெயாக இருந்தால் மட்டும் ஃப்ரிட்ஜில் வைத்து பாதுகாக்கலாம். ஊறுகாய்களை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய தேவையே இல்லை. அவை வெளியில் வைத்தாலே போதுமானது. நீர் படாமல் மட்டும் பாதுகாத்து வைத்தால் போதும். தேனை ஃப்ரிட்ஜில் வைப்பதனால் அது அடர்த்தியாகி அதன் இயற்கையை இழந்துவிடும். எனவே தேனை வெளியில் வைப்பதுதான் நல்லது. பூண்டினை ஃப்ரிட்ஜினில் வைப்பதனால் அதன் சுவை குறைந்துவிடும் மற்றும் விரைவில் கெட்டு போய்விடும். எனவே பூண்டினை ஏதேனும் காகித பையில் போட்டு நீர்படாத இடத்தில் வைத்தாலே போதும். மசாலா பொருட்கள். நிலத்தில் விளையும் மசாலா பொருட்களை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமில்லை. நட்ஸ் மற்றும் உலர்ந்த பழங்களை வெளிப்புறங்களில் வைத்தாலே அவை கெட்டுப்போகாமல் இருக்கும். பிரெட்டினை ஃப்ரிட்ஜில் வைப்பதனால் அது சீக்கிரமாக காய்ந்துவிடும். இதற்கு மாறாக காற்று புகாத பைகளில் வைத்து பாதுகாத்தாலே போதுமானது. காஃபியை சில அதிமேதாவிகள் ஒருமுறை சமைத்து ஃப்ரிட்ஜில் வைத்து விடுவார்கள். பின்பு வேண்டிய போதெல்லாம் எடுத்து சுட வைத்து குடிப்பார்கள். இது காஃபியின் சுவையை குறைப்பது மட்டுமின்றி சில சமயங்களில் விஷத்தன்மை ஆகிறது.
தர்பூசணி, முலாம்பழம் ஆகிய பழங்களை வெளியில் வைத்தாலே போதுமானது. ஒருவேளை அறுத்துவிட்டால் ஓரிரு நாட்களில் மட்டும் ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிடுங்கள். அதற்கு மேல் தனது தன்மையை இழந்துவிடும். ஜாம் போன்ற உணவுகள் தயாரிக்கும் போது நிறைய பதப்படுத்தப்படுகின்றன. எனவே அவை சீக்கிரம் கெட்டுப்போகாது. அதை ஃப்ரிட்ஜில் வைக்க அவசியமே இல்லை.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.